Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம வெள்ளை கொண்ட கடலையை வச்சு நல்ல மணக்க மணக்க ஒரு மசாலா சுண்டலும் கூடவே நல்ல காட்டமாக காரமாக ஒரு சுக்கு காஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளை கொண்ட கடலையை ஒரு கப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு இதை ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சுருவோம். இது வந்து முந்தின நாள் நைட்டே கூட வர ஊற வைக்கலாம், அப்படி இல்லாட்டி மறுநாள் காலையில் ஊற வச்சிங்கன்னா ஒரு மூணு மணி போல் இது பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா ஊறின இந்த கடலையை குக்கரில் சேர்த்து மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் உப்பு அரை ஸ்பூன் சேர்த்து ஒரு முறை நல்லாவே கலந்து விட்டு இதை மூடி போட்டு நல்ல ஒரு ஏழு எட்டு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துருவோம். இப்போ நம்ம மசாலா ஒன்று அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், அஞ்சு பச்சை மிளகாய், மூணு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி சேர்த்துட்டு எட்டு பல் பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையை அலசி எடுத்து சேர்த்து நல்ல ஒரு கைப்பிடி தாராளமாக நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்து தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கடலை எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இதில் இந்த காரத்தை கூட்டியோ இல்லாட்டி குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சா போதும். இப்போ இதை அப்படியே வச்சுருவோம். கடலை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியுது நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த பாருங்கள், நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கு. இதை அப்படியே வச்சுருவோம். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கூடவே நாலு நீட்டு காஞ்ச மிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் தூவி கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் இதை நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த அந்த க்ரீன் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து நல்லா அந்த தாளிப்போட ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுலேயே அந்த ராஸ்மெல்லாம் போயிடும். இந்த மிக்சி ஜாரை அலசி எடுத்து ஒரு கால் கிளாஸ் போல் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது. உப்பு கால் ஸ்பூன் போல் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நம்ம வேக வச்ச அந்த கொண்ட கடலையை இப்போ சேர்த்துட்டு இப்போ எல்லாம் நல்லா அந்த மசாலாலாம் நல்லா கோட்டாகி வரணும். அந்த கடலையோட நல்லா கலந்து விட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். அப்போ தான் மசாலாவும் அந்த கடலையும் நல்லா ஒன்றா இந்த வெந்து வரும்.
இதோ பாருங்கள், அவ்வளோதான். கலந்து எடுத்தாக்கா நம்மளோட நல்ல மணமான ரொம்பவே டேஸ்டான வெள்ளை கொண்ட கடலை மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. சரி, இதை அப்படியே வச்சுருவோம். இப்போ நம்ம சுக்கு காஃபிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு துண்டு அதிமதுரம் இந்த சைஸுக்கு நான் எடுத்திருக்கேன். இது வந்து கிராமில் பார்த்திங்கன்னா நாலு கிராம் வருது. சுக்கு இது பத்து கிராம் வருது. இப்போ இது ரெண்டுத்தையும் அப்படியே நம்ம சேர்த்து அரைக்க முடியாது. அதனால் லைட்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தட்டியாச்சு. நான் இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலை. உங்களுக்கு அளவெல்லாம் சொல்லிட்டு தான் நான் ஆன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னாக்கா இதெல்லாம் ஒரு மாதிரி கருகிடும். அதனால் தட்டி எடுத்தது நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துருவோம். இப்போ இதில் திப்பிலி பார்த்தீங்கன்னாக்கா மூணு கிராம் இருக்குது. இது வந்து இந்த காதி பவன் அப்படி இல்லாட்டி இந்த நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அங்கே வாங்கிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துருவோம். மிளகு நான் அரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன், ஏன்னா ஏற்கனவே சுக்கு வந்து பத்து கிராம் சேர்த்துருக்கோம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக சூடு பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இது ரொம்ப டீப்பாலாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்குலாம் வேண்டாம். இப்போ இதை இன்னும் நல்லா தனித்தனியாக பிச்சு போட்டு அதை வந்து நல்லா சூடு பண்ணிக்கினாக்கா அது நல்லா ஈஸியாக நமக்கு பவுட்ராகி வரும். இது ஏன் நம்ம வறுத்து எடுக்கிறோன்னாக்கா சமயத்தில் நமக்கு இந்த பவுட்ரு வந்து மீறி ஆகிடும். அப்படி இருக்கும்போது அதில் வண்டு பூச்சி எதுனா வைக்கக்கூடாது. அதனால் நம்ம வறுத்து எடுக்கிறோம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துருவோம். அவ்வளோதான், பவுட்ரு பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு பவுட்ரு ஆகிருக்குன்னு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இதை நம்ம ஜலிச்சு எடுத்துகிட்டு கூட இந்த நல்ல ஃபைன் பவுட்ரை கூட நம்ம கஷாயத்துக்கு யூஸ் பண்ணலாம். மீதி அந்த திப்பியை வேஸ்ட் ஆக்காமல் அதையும் கொதிக்க வச்சு நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ ஒரு சாஸ் பேனில் ரெண்டு கப்பு போல் தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கொதித்த பிறகு இதில் ரெண்டு ஸ்பூன் நம்ம பவுட்ரு பண்ண அந்த சுக்கு காப்பி பொடியை வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அதை நல்லா கொதித்து கொஞ்சம் அளவு சுண்டின பிறகு ஒரு கொத்து துளசி இலையை சேர்த்து அதுவும் நல்லா அந்த துளசியில் இருக்க அந்த எல்லா அந்த ஃப்ளேவர் எல்லாம் அந்த காஃபியில் இறங்கணும். அதுக்கப்புறமா கருப்பட்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா தட்டி எடுத்து சேர்த்து அதை நல்லா கரைய விட்டுட்டு எடுத்தாக்கா நம்மளோட நல்ல காட்டமான காரமான மருத்துவ குணம் நிறைஞ்ச சுக்கு காஃபி இதோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கூடுமானவரை இந்த மாதிரி வடிகட்டியில் வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா அது வந்து வடியாகி வரும். இப்போ நாம் சுண்டலையும் எடுத்து வந்து வச்சாச்சு. நல்லா எப்படி இருக்குது பாருங்கள், பச்சை பசேல்னு.
நல்ல இந்த ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு வச்சு இதை சாப்பிடும்போது அது ஒரு சுகானுபவம் தான். நீங்களும் கட்டாயம் செய்து பாருங்கள். அடுத்தது பாருங்கள், சுக்கு காஃபி. இந்த வாசனை நம்ம பிடிக்கும்போது நம்மளை பிடிச்சிருக்க அந்த சளி இருமல் எல்லாமே பறந்து போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த ரெண்டு ரெசிப்பியும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.